எல்லோருக்கும் வணக்கம். நான் சென்னையில் இருக்கேன். நிறைய வாஸ்து நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கேன். ஒரே நாளில் வாஸ்து பயிற்சி அப்படின்னு 8 நிகழ்ச்சி நடத்தியிருக்கேன். என் மானசீக குருநாதர் டாக்டர் சஞ்சீவராஜா சுவாமிகளை கூட்டு வந்து அவர் கையாலேயே அந்த சான்றிதழ்லாம் வழங்கியிருக்கோம். அவரே உரை நிகழ்த்தியிருக்கார். இப்படி நான் பல நிகழ்ச்சிகள் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். ஆனால் ஒரு சமீபத்தில் கோயம்புத்தூரில் ஒரு நிகழ்ச்சி ஒரே நாளில் வாஸ்து பயிற்சி நடத்துவதாக இருந்தோம். ஆனால் இந்த மழை காரணமாக இயற்கை நடந்த பிரச்சனையினால் அதை தவிர்த்து போச்சு. இப்போ மிக விரைவில் ஈரோட்டில் அதே மாதிரி ஒரே நாளில் வாஸ்து பயிற்சி. இது ஆண் பெண் ரெண்டு பேரும் கற்றுக்கலாம். இதில் என்ன பெரிய விசேஷம்னா, வாஸ்து பயிற்சின்னா அந்த காலத்தில் இருக்கிற வாஸ்து எல்லாம் உண்டு. அதே நேரத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு, இன்றைக்கி ஃப்ளாட்டில் குடியிருக்காங்க, இண்டிபெண்ட் வீட்டில் இருக்காங்க, ஒரு போர்ஷனில் இருக்காங்க, தனி வீட்டில் இருக்காங்க. இவர்களுக்கு இந்த கார் பார்க்கிங்கோட இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த விஷயங்களோட இன்றைக்கு ஒத்துப்போகிற அளவுக்கு நவீனமயமான வாஸ்துக்களை உங்களுக்கு ஒரே நாளில் காலையிலிருந்து மாலையில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கு கட்டணம் உண்டு. உங்களுடைய ரெஸ்பான்சிபிள் எப்படி இருக்குது, உங்களுடைய ஆர்வம் எப்படி இருக்குது, நீங்கள் முன்பதிவு செய்கிறத பொறுத்து மிக விரைவில் தேதியும் இடமும் குறிக்கப்படும். ஆனால் ஈரோடுங்கிறது கன்ஃபார்ம். ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் அருகாமையில் அந்த நிகழ்ச்சி நடத்துகிறதா நான் முடிவு செய்திருக்கேன். மிக விரைவில் நடுவில் பொங்கல்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்டிகை முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நல்ல நாளில் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் உங்களுக்கு வசதியாக, ஏன்னா அங்கே பக்கத்தில் கோயம்புத்தூர், நாமக்கல், இந்த பக்கத்தில் நிறைய ஊர்லேருந்து திருச்சி, நிறைய ஊர்கள்லேருந்து சேலத்துலேருந்துலாம் வர்றதுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த நடுவில் வச்சோம்னா அவங்க அங்கேருந்து வருவதற்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். அதில் நிறைய கோயம்புத்தூர், பொள்ளாச்சி தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதனால் நாங்கள் மண்டபம் பார்த்துட்ருக்கோம். மிக விரைவில் தேதியும் இடமும் உங்களுக்கு சொல்லப்படும். ஒரே நாளில் பயிற்சி, காலையிலேருந்து சாயங்காலத்துக்குள்ளே பெண்டுலம் கொடுக்கப்படும். பெண்டுலத்தை எப்படி உபயோகப்படுத்துறது, எப்படி வாஸ்து பார்க்குறது, அதே மாதிரி காம்பஸ், திசை காட்டி, அதை வச்சு எப்படி நீங்கள் ஒரு வீட்டுக்கு போனோன்னே இது எந்த திசையில் வாசல் இருக்குது, அதன்படி தான் வாஸ்து நம்ம பார்க்க முடியும். ஒவ்வொரு திசையில் வாசல் வைக்கும்போது அந்தந்த திசைக்கு புதிய வாஸ்து. அங்கே போனவுடனே நம்ம சொல்லிடலாம், அந்த வீட்டில் உள்ளவங்களுடைய நிலைமை இதுதான், இந்த வீட்டில் திருமணமாகாத இத்தனை பேர் இருக்காங்க, கணவன் மனைவிக்குள்ளே இந்த பிரச்சனை இருக்குது, குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா, அந்த வீட்டிலுடைய கடன் இருக்கா இல்லையா, இது சொந்த வீடா வாடகை வீடா, எல்லாமே ஒரு நல்ல வாஸ்து நிபுணரால் வாசலில் கால் வச்சோன்னே சொல்ல முடியும். அவ்வளவு விஷயங்களையும் நான் ஒரே நாளில் காலையிலேருந்து மாலை வரை நல்ல போர்டில் எழுதி போட்டு தெளிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதே மாதிரி மாலையில் சான்றிதழ், வாஸ்து நிபுணர்ங்கிற சான்றிதழும் உங்களுக்கு வழங்கப்படும். இது இன்றைய காலகட்டத்தில் இதில் நிறைய பேர் ஆண்களை விட பெண்கள் தான் ரொம்ப ஆர்வமாக என்கிட்ட கற்றுக்கிட்டாங்க.
கிட்டத்தட்ட 8 நிகழ்ச்சியிலும் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் கற்றுக்கிட்டு அவங்க எல்லாம் இன்றைக்கி வாஸ்து நிபுணராக நிறையா சம்பாதிக்கிறாங்க. அவங்க வீடு, அவங்க பக்கத்து வீடு, நண்பர்கள் வீடு, உறவினர்கள் வீடு, இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல அனுபவம் ஆகிடும். சந்தேகங்கள் கேட்பாங்க, நான் சொல்லிக் கொடுப்பேன். அப்போ வாஸ்துங்கிறது இன்றைக்கி காலத்தில் எந்த வீடு கட்டினாலும் வித் வாஸ்துன்னு போட்டு தான் வீடு கட்டுறாங்க. அப்போ தான் அது வீடு விலைக்கே போகுது. என்ன காரணம்? வாஸ்து மீது மிகப்பெரிய ஒரு ஆர்வமும் நம்பிக்கையும் மக்கள் மத்தியில் பெருசாக வந்துருச்சு. இன்றைக்கி சென்னையிலேயோ கோயம்புத்தூர்லேயோ ஈரோட்லேயோ நாமக்கல் சேலத்துலலாம் மதுரையிலலாம் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. வாஸ்துப்படி தான் வீடு கட்டணும், வாஸ்துப்படி நம்ம வீடை சரி பண்ணிக்கணும் அப்படின்னு பெண்கள் அதாவது ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அது இந்த யூடியூப்லாம் வந்து நிறைய நிகழ்வுகள் நடந்து இப்போ ஒரு 20 வருஷமாக தான் இதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. வாஸ்து ஆயிரக்கணக்கான வருடங்கள்லாம் இருக்குது. இந்த 20 வருடங்களாக மக்கள் மத்தியில் இந்த வாஸ்து அப்படிங்கிற ஒரு பெரிய தாக்கம் இருக்குது. அதனால் ஈரோட்டில் நடத்த போகிறேன். மதிய உணவு கொடுப்போம். எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் உங்களுக்கு இலவசமாகவே கொடுத்துருவேன். அதற்கு ஒரு கட்டணம் உண்டு. முன்பதிவு நீங்கள் செய்யணும். தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்கள் சொல்ல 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 நான் எல்லாமே எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சாதான் சின்ன ஹாலாக பெரிய ஹாலாக புக் பண்ண முடியும். தேதிகளும் அறிவிக்கப்படும். உங்களுடைய முன் அறிவிப்புகள் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ரெஸ்பான்சிபிள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எங்களுடைய நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக இருக்கும். அற்புதமான ஒரே நாளில் காலையில் 9 மணிலேருந்து மாலை 5:30 6 மணிக்கு முடிப்போம். அதற்குள்ளே முழுவதுமாக வாஸ்துன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாஸ்து நிபுணராக தான் வெளியில் போவீங்க. அதே மாதிரி கோவையில் கௌசல்யா மேடம்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க நிறையா அங்கே இருக்கிறவங்களாம் அவங்க கேன்வாஸ் பண்ணுறாங்க. புக் பண்ணுறதுனா அவங்களுடைய நம்பரும் நாங்கள் கொடுப்போம். பேனர் வைப்போம், போஸ்டர் வைப்போம், திரும்பவும் இன்னொரு விளம்பரம் கொடுப்போம், எந்த தேதியில் அவர்களுடைய தொலைபேசி எண் எல்லாமே கொடுப்போம். அதனால் ஆர்வமுள்ள ஆண்கள் பெண்கள் தாராளமாக கலந்து கொள்ளலாம். ஈரோட்டில் மிக விரைவில் ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரே நாளில் வாஸ்து பயிற்சி. கட்டணம் உண்டு, முன்பதிவு அவசியம். நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. நீங்களும் வாஸ்து நிபுணர் ஆகலாம். மிக குறைந்த விலையில் அற்புதமாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.